அந்த சைடு இருக்கிறது நல்லா இருக்கு பாருங்க உடம்பு. இது அதை விட கொஞ்சம் உடம்பு கம்மி தான். பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. ரெண்டு தெருவில் வந்து போட்டு இருக்காங்களாம். பல்லு
పల్లెనా?
ஸோ நாலு பல்லு தெருவில் வந்து போட்டது தான். எவ்வளோண்ணா ரேட்டு? இங்க வந்து ஒரு சரியான ஜோடி வந்து இருக்கு பாருங்க. எருது நல்லா உடம்பு நல்லா வந்து சைஸ் நல்லா அருமையா இருக்கு. இதை வந்து காலக்கண்ணு. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஆந்திரா மாநிலம் குப்பம் பக்கம், குப்பம்ல இருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து இந்த சந்தையில வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம தான் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சேல்ஸ் வந்து ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. ரெண்டுமே வந்து பாருங்க சூப்பரா இருக்கு. அந்த சைடு இருக்கிறது நல்லா இருக்கு பாருங்க உடம்பு. இது அதை விட கொஞ்சம் உடம்பு கம்மி தான். பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு ரெண்டுமே. ஸோ அது ஓடுதோ ஓடுறதோ இல்லையோ இருந்தாலும் அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த கண்ணு காளை கண்ணு பார்க்கவே சூப்பரா இருக்கு. யாருன்னு தெரியல, ஒருவேளை வந்தா வேணா வந்து கேட்டு பார்ப்போம். சூப்பரா இருக்கு. இன்னும் சிங்கிள் ஆனாலும் ஜோடி ஆனாலும் வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு இருக்காங்களாம். இவங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ஆச்சு ஜோடி? ஆ எவ்வளோ ஆச்சு? அறுபது அறுபதாயிரம் வாங்கியிருக்காங்களாம். அவ்வளோலாம் போயிருக்காது சொல்றாங்க. அப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. பின்னாடி வந்து பார்த்தாலே நல்லா சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. என்ன கொடுக்கறதுலன்றாங்க. நம்ம ஒருவேளை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இயர் வந்து இருந்தா பார்த்து வாங்கியிருக்கலாம். நான் நம்ம இந்த சைடு வர கொஞ்சம் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. எல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து சேல்ஸ் ஆகாம வந்து பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. இந்த வாரம் வந்து இருக்கு, ஆனா அது அது மட்டும் தான் இந்த வாரம் வந்து நல்லா இருக்கு. மீதி எல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து சொல்ற மாதிரி வந்து இல்லை. இது வந்து நல்லா உடம்பு தான் பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. இது வந்து காலக்கண்ணு. இது வந்து நல்லா வந்து ஹைட் இருக்கு கிடாரி.
நான் வந்து உள்ள வந்து இருக்கிறதெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்கிறது தான். அது வர லேட் ஆயிடுச்சு, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ண முடியல. ஜோடி காலக்கண்ணு. இல்லை, இதெல்லாம் வந்து மாடு கண்ணுக்குட்டியோட வந்து இருக்கு. பெரிய மாடு தான். இந்த சைடு வந்து இருக்குது அதோட கண்ணுக்குட்டி. இந்த மாடு தேவனா கண்ணு அது இதுவா? ஸோ இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி தான். இன்ஜெக்ஷன் வந்து போட்டு இருக்காங்க. காலைக்கு விட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும். இன்ஜெக்ஷன் வந்து போட்டதுனால. எவ்வளோண்ணா சொன்னீங்க ரெண்டும்? యాభై యాభై ఐదు. இன்ஜெக்ஷன் வந்து போட்டு இருக்காங்க. காளைக்கு வந்து விட்டு இருந்தோம்னா கணுக்குட்டி அருமையா வந்திருக்கும். ஏன்னா மாடு நல்லா இருக்கு. காளை கண்ணு மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு. எவ்வளோ சொன்னீங்க? இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டு. காளை கண்ணு இருபத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்றாங்க. நல்லா மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு. சைலண்ட்டு தான். வளர்ப்புக்காக வந்து வாங்கிட்டு போறீங்கன்னா நல்லா இருக்கும் சைலண்டா. நல்லா அங்க வந்து ஒரு சரியான மாடு இருக்கு. பார்க்குற பறவையும் நல்லா இருக்கு. அதை வந்து பார்ப்போம். பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை வந்து பார்த்துட்டு போயிடுவோம். நல்லா இருக்கு பாருங்க கணக்குட்டி கிட்டாரி. நல்லா வந்து கலர் நல்லா இருக்கு. பத்தொன்பதாயிரம் சொல்றாங்க.
இல்லை இங்க வந்து இருக்கிறது நல்லா இருக்கு மாடுங்க. இந்த ஜோடியும் நல்லா இருக்கு. ஸோ அங்க சிங்கிள் மாடு நல்லா இருக்காது, பாக்குற பார்வையும் நல்லா இருக்கு. பார்ப்போம். எல்லாம் சரியா தான் இருக்கு மாடு, பாக்குற பார்வை வந்து நல்லா இருக்கு. சிங்கிளா தான் இருக்கு, சனையா இருக்கா என்னன்னு தெரியல. ஆ, நல்லா நல்லா இருக்கு. ஏன்னா சூளா என்னண்ணா இது?
స్కూల్ తెలియదే, అడగలేదు నేను.
சூளா என்னன்னு தெரியலன்றாங்க.
మా పెద్ద కొడుకు తప్ప స్కూలు పెద్ద అయిపోయినట్టుడు ఆడ రామన్న చౌదరి ఆడ దీని జత అవుద్ది ఆడ.
சூள் கிடையாதாண்ணா? சூள் இல்லையா?
తెలియదు, నేను అడగలేదు. నా మనము అడుగుంది ఎట్లా చెప్పేది, ఉండేదే చెప్పాలా.
ஆஹா, சூ சனையா இருக்கா என்னன்னு தெரியலன்றாங்க.
బండి మంట అంతా గ్యారెంటీ ఇస్తాను.
எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
అంటే అందాలు.
வேறு அவங்களா? ஆஹா, இது சிங்கிள் நல்லா இருக்கு, இது ஜோடின்றாங்க. ஆனா அதுக்கு அதுக்கும் ஜோடியே இல்லை. ஏன்னா அது இருக்கிறது வந்து வேற மாதிரி தெரியுது, இது இருக்கிறது வேற மாதிரி தெரியுது. வியாபாரம் அங்க பேசிட்டு இருக்காங்க. அவங்க வியாபாரிங்க தான் மாட்டேங்குது. நல்லா இருக்கு. இது வந்து காலக்கண்ணு, அது கொஞ்சம் மீடியமா நல்லா இருக்கு. எவ்வளோண்ணா சொன்னீங்க? அவருதேவா? ஸோ அங்க இருக்க வந்து இருக்கிறவங்க தான், என்ன ரேட்டுன்னு தெரியல. காலக்கண்ணு இல்லை, இதுங்கெல்லாம் வந்து ஜோடி கிடாரிங்க. ரெண்டும் நல்லா இருக்கு. ஒன்றுத்துக்கு நல்லா வந்து பெரிய கொம்பு, ஒன்றுத்துக்கு சின்ன கொம்பு. ஜோடி தான் நல்லா இருக்கு ரெண்டுமே. பல்லுனா ஆறு பல்லு நல்லா இருக்கு ஜோடி. ஆறு பல்லு தான். சூளா இல்ல சூள் இல்ல, நல்லா இருக்கு ஜோடி.
இல்லை இங்க வந்து சரியா தான் போட்டு இருக்காங்க கவுரு மட்டும் மாட்டுக்கு. நல்லா வடகயிறு வந்து போட்டு இருக்காங்க.
ఎనిమిది పుల్లి పదకొండులో పోయా.
நல்லா இருக்கு. வடகயிறு போட்டு நிப்பாட்டி இருக்காங்க. பிரைஸ் எந்த ஊர்ல போட்டு இருக்கு? பிரைஸ் எத்தனை தெருவு போட்டுருக்காங்க?
ఎన్ని ఇదులు వేసినారా? ఎన్ని ఇదులు వేసినారా? రెండు ఇదులేనా? యాపకి వేసినారా? యాపకి వేసినారా?
ఆ పక్క మా పక్క.
ఆహా, పల్మ పల్మేరా?
చెట్టుకల్లో.
ரெண்டு தெருவுல வந்து போட்டு இருக்காங்களாம். பல்லு
పల్లెనా?
నాలుగు.
నాలుగు పళ్ళు.
ஸோ நாலு பல்லு தெருவுல வந்து போட்டது தான். எவ்வளோண்ணா ரேட்டு?
ஐம்பதாயிரம்.
ஐம்பது. ஸோ ஐம்பதாயிரம் வந்து தெருவில் வந்து போட்ட மாடு தான். ரெண்டு தெருவில் வந்து போட்டு இருக்காங்களாம். எப்படி போச்சுன்னு தெரியல ரன்னிங்கு. நல்லா தான் இருக்கு மாடு. என்ன ப்ரைஸ் வந்து போட்டதான் சொல்றாங்க. ஐம்பது சொல்றாங்க. வீடியோலாம் இல்லைனா
వీడియోలో.
வீடியோ வந்து இல்லைன்றாங்க.
చెట్టుకల్లో.
வீடியோ இருந்தா கூட ஏதோ பார்த்துக்கிட்டு பேசலாம் நம்ம.
బైపల్లి దగ్గర.
நல்லா தான் இருக்கு மாடு என்னமோ, ஆனால் வீடியோ இல்லைன்றாங்க.
నాలుగు పళ్ళు.
இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்து இருக்குங்க. இங்க வந்து ஒரு சரியான ஜோடி வந்து இருக்கு பாருங்க. எருது நல்லா உடம்பு நல்லா வந்து சைஸ் நல்லா அருமையா இருக்கு. வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சாட்டங்குது. சரியான எருது. முடிஞ்சிச்சா அப்புறம் வியாபாரம் முடிஞ்சிச்சா? வியாபாரம் சேல்ஸ் ஆயிடுச்சா? எவ்வளவு சொல்றாங்க இது ஜோடி? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். ஸோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் எருது. சரியான எருது. நல்லா உடம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. டேஸ்ட் இருக்காங்க அங்க. ஏதாவது பேசினா பண்ண பண்ண கொடுப்பாங்க. நல்லா வண்டிக்கு ஏருக்கு இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும்.